சோனா குருவி, என்ன பண்ற? வீடெல்லாம் ரொம்ப கிளீனா இருக்கு.
அதுவாங்க, இன்னைக்கு கார்த்திகை தீபங்க, நீங்கள் மறந்துட்டீங்களா?
ஆமா ஆமா சோனா, நான் மறந்தே போயிட்டேன். கரெக்டா நீ ஞாபகம் வச்சிருக்கியே.
எப்படிங்க என்னால் மறக்க முடியும்? கார்த்திகை தீபம்னாலே எவ்வளவு ஜாலியாக இருக்கும். வீடு ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அவ்வளவு மங்களகரகமாக இருக்கும். வீட்டில் எல்லா இடத்துலையும் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு நான் சின்ன வயசுலேருந்து இதை நான் பண்ணிக்கிட்டு வரேங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபங்க்ஷனுங்க இது.
அம்மா அம்மா, கார்த்திகை தீபம்னா என்னம்மா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அதுவாடி செல்லக்குட்டி, இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் அழகாக தீபம் ஏற்றி வைப்பாங்கடி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும்டி எல்லார் வீட்டையும் பார்க்க. நம்ம வீட்லேயும் இது போல் நான் பண்ண போகிறேன். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணலாமா?
ஆ சரிங்கம்மா. அம்மா, கார்த்திகை தீபம் எதுக்குமா ஏற்றுறாங்க? ஏன் எல்லார் வீட்லேயும் ஏற்றுறாங்க? எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக சொல்கிறேன்டி. அம்மாவுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். நான் தெரிஞ்ச வரைக்கும் உனக்கு நான் சொல்லட்டுமா? இது ஒரு பெரிய ஒரு புராண கதைடி, ரெண்டு புராண கதைடி இது. அம்மாவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அம்மா சொல்கிறேன் கேளு. முன்னொரு காலத்தில் விஷ்ணு சாமியும் பிரம்மா சாமியும் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போது தங்களுக்குள்ள யார் பெரிய கடவுள் அப்படின்ற ஒரு போட்டி வந்துதான். அப்போது இந்த போட்டிக்கு யார் சரியான ஒரு பதிலை சொல்லுவாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் இருந்தாங்களாம். அப்போதான் ஞாபகம் வந்துதான், நாம் சிவன் கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு. என்னம்மா அம்மா சொல்கிற கதை உனக்கு புரியுதா?
ஆ ஆ புரியுதுமா. இன்னும் சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
விஷ்ணு சாமியும் பிரம்மா சாமியும் சிவன் கிட்ட போய் கேட்கலான்னு போய் கேட்குறாங்க. அப்போது சிவன் இதை கேட்டதும் ரொம்ப சிரிக்கிறாங்க. என்ன இது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கே அப்படின்னு அவர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேரை விட நான் தான் பெரிய கடவுள் அப்படின்னு சிவன் சாமி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. இதை எப்படியாவது இவங்க ரெண்டு பேருக்கும் புரிய வைக்கணும்னு ஒரு யோசனை செய்கிறாங்க.
அம்மா அம்மா, அது என்னம்மா யோசனை? சீக்கிரமாக சொல்லுங்க, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு கேட்க.
இரு பிங்கி, உனக்கு தானே நான் கதை சொல்கிறேன். கதையெல்லாம் பொறுமையாக கேட்டாதான் நல்லா இருக்கும்.
ஆ சரிம்மா சரிம்மா, நீ சீக்கிரமாக சொல்லுமா.
சிவபெருமான் மிகப்பெரிய ஜோதி ரூபமாக நின்றாங்க. பிரம்மாவை பார்த்து, நீங்கள் என்னுடைய திருமுடியை பார்க்க வேண்டும் என்றும், விஷ்ணு நீ என்னுடைய திருப்பாதத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு ரெண்டு பேர்கிட்டையும் சிவபெருமான் சொன்னார். ரெண்டு பேரும் போட்டி ரொம்ப சின்ன போட்டி தானே, இதை எப்படியாவது செஞ்சிடலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. போட்டிக்கு ரெண்டு பேருமே சரி நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு ஒப்புதல் கொண்டாங்க. சிவனின் திருமுடியை பார்க்க பிரம்மாவோ அன்ன பறவையாக மாறி சிவனின் திருமுடியை காண பறந்து சென்றார்.
அம்மா அம்மா விஷ்ணு சாமி என்னம்மா செஞ்சாங்க? சீக்கிரமா சொல்லுங்கம்மா, ரொம்ப ஆவலா இருக்கு.
இரு பிங்கி, சொல்றேன், பொறுமையா கேளு. சிவனின் திருப்பாதத்தை பார்க்க விஷ்ணு பன்றியாக மாறி நிலத்தை தோண்டி அதனுள் சென்று பார்க்க போனார். இப்படியாக சிவனின் திருப்பாதத்தையும் திருமுடியையும் காண பிரம்மாவும் விஷ்ணுவும் பல யுகங்கள் தாண்டி பயணம் செய்தார்கள். ஆனாலும் அவர்களால் அவர்களின் இலக்கை சென்று அடையவில்லை.
அப்புறம் என்னம்மா ஆச்சு? சீக்கிரமா சொல்லுங்கம்மா.
விஷ்ணு சாமியும் பிரம்மாவும் தன்னுடைய தவறை ஒத்துக்கிட்டு சிவன் தான் இந்த உலகிலேயே மிகப்பெரிய கடவுள்னு ஏத்துக்கிட்டாங்க.
அம்மா, இந்த கதைக்கும் திரு கார்த்திகை தீபத்துக்கும் என்னம்மா சம்பந்தம்?
இருமா சொல்கிறேன். இந்த கதையோட தொடக்கத்தில் நான் சொன்னேன்லம்மா, சிவபெருமான் ஒரு மிகப்பெரிய ஜோதி வடிவில் காட்சி அளித்தார் அப்படின்னு.
ஆமாம்மா சொன்னீங்க, விஷ்ணுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சி அளித்தார் அப்படின்னு.
ஆ, அப்படி சிவபெருமான் ஜோதி வடிவில் நின்ன நாளை தான் கார்த்திகை தீபம் நாளாக நாம் கொண்டாடுறோம்மா.
அப்படியாம்மா? ஏ சூப்பர்மா.
சோனா, உனக்கு இந்த மாதிரி கதையெல்லாம் தெரியுமா? ரொம்ப அருமையா கதை சொல்றியே.
ஆமாங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள என்னோட பாட்டி இந்த மாதிரி எல்லாம் கதைகள் நிறைய எனக்கு சொல்லுவாங்க. இப்போல்லாம் யார் கதை சொல்கிறா? இப்போல்லாம் டிவி, ஃபோன் இப்படி தான் இருக்குது. குழந்தைங்க எப்போவும் கதை கேட்குறதே இல்லை.
சரிம்மா, இன்னொரு புராண கதை ஒன்று இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதையும் எனக்கு சொல்லுங்கம்மா. எனக்கு கேட்க ரொம்ப ஆசையாக இருக்குமா.
ஆ ஆ சொல்கிறேன் பிங்கிம்மா. முன்னொரு காலத்தில் முருகப்பெருமான் சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக அவதரித்தார். இந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்து வந்தாங்க. ஒரு நாள் கார்த்திகை அன்று பார்வதி தாயார் அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரே குழந்தையாக உருவாக்கினார். அன்னையிலிருந்து முருகனை ஆறு முகம்னு எல்லாரும் அழைத்தார்கள். முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிவபெருமான் வானத்தில் நட்சத்திரங்களாக மாற்றினாள். அன்று முதல் கார்த்திகை நட்சத்திர பெண்களாக வானத்தில் ஜொலித்தார்கள். பிங்கிமா, இதுக்கு இன்னொரு பேரும் உண்டுமா, கார்த்திகை நட்சத்திர கூட்டங்கள்னு சொல்லுவாங்க. இந்த நாளை கொண்டாடும் வகையில் தான் மக்கள் அனைவரும் கார்த்திகை தீபம் அன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்கம்மா.
ஓ அப்படியாம்மா. இந்த ரெண்டு கதையும் ரொம்ப சூப்பராக இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
இந்த கார்த்திகை தீபம் அன்று சிவபெருமான் கோவிலிலும் முருகன் கோவிலும் வழிபாடு செய்வாங்கம்மா. அதே போல் இதில் இன்னொரு சிறப்பு அம்சமும் இருக்குமா.
அது என்னம்மா? அதையும் சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
கார்த்திகை தீப சிறப்பு அம்சமாக முருகப்பெருமான் கோவில் வாசலிலும் சிவபெருமான் கோவில் வாசலிலும் சொக்கப்பனை கொளுத்துதல்ன்ற ஒரு நிகழ்ச்சி நடக்குமா. இதை நாங்கள் சின்ன வயசில் ரொம்ப ஆர்வமாக போய் பார்த்துக்கிட்டு இருப்போம். ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
இது ஏம்மா செய்கிறாங்க?
சிவபெருமான் விஷ்ணுக்கும் பிரம்மாவுக்கும் அடியும் முடியும் தெரியாமல் இருக்கும் வண்ணமாக காட்சி அளித்தார். இந்த காட்சியை நினைவுபடுத்தும் வகையில்தான் திரு கார்த்திகை தீபம் அன்று சொக்கப்பனை கொளுத்துதல் என்னும் நிகழ்ச்சி நடக்குதுமா. சிவபெருமானுக்கு பலதரப்பட்ட பெயர்கள் இருக்குமா. இதில் ஒன்று தான் சொக்கன். இதனாலே தான் சொக்கப்பானை என்னும் நிகழ்ச்சி கார்த்திகை தீபம் அன்று நடக்குதுமா. இப்போ புரியுதா பிங்கிமா, ஏன் இந்த கார்த்திகை தீபம் எல்லார் வீட்லேயும் நாம் ஏற்றுறோம் அப்படின்னு?
ஆ, ரொம்ப ரொம்ப நல்லா புரிஞ்சுதுமா. இந்த மாதிரி கதைகள்லாம் எனக்கு நிறைய சொல்லுங்கம்மா. அம்மா அம்மா வாங்க, நாம கோயிலுக்கு போய் சிவன் சாமிக்கும் முருகன் சாமிக்கும் விளக்கு வச்சுட்டு வரலாம்.
என்ன பிங்கிமா ரொம்ப ஆர்வமாக இருக்க?
ஆமாம்மா, நீங்கள் சொன்ன கதையெல்லாம் கேட்டதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கெல்லாம் போய் சாமி கும்பிட்டு விளக்கேற்றி வைக்கணும்னு ரொம்ப ஆசையாகவும் இருக்குமா. வாங்க போகலாம், பேசிக்கிட்டே இருந்தால் நேரம் ஆகிடும். நாம் போய் கோயிலில் விளக்கேற்றி வச்சுட்டு நம்மளோட வீட்லேயும் வந்து அழகாக விளக்கேற்றி வைக்கலாமா. வாங்க வாங்க.
என்னங்க, நானும் பிங்கிமாவும் கோயிலுக்கு போய் விளக்கு வச்சுட்டு வரோம். நீங்கள் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் கொஞ்சம் பாருங்க, வெட்டித்தனமாக இருக்காதீங்க. இன்னைக்காவது ஏதாவது வேலை உருப்படியாக செய்யுங்க எனக்கு.
ஆ சரி சரி, நான் வேலை செய்யலைன்னா என்னை விடவா போற? எப்படி இருந்தாலும் என்கிட்டேருந்து வேலையை வாங்கிப்ப. நீ இன்னைக்கு வேற அதிசயமா கதையெல்லாம் சொல்லியிருக்க. நான் வேலை செய்யாம இருந்தேன்னா எனக்கு நைட்டு சாப்பாடு தரவே மாட்டேன். என்ன பண்றது, எல்லாம் உன் ராஜ்யம் தானே. நடத்து நடத்து, கோயிலுக்கு சீக்கிரமா போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து வீட்லேயும் விளக்கேத்தி வைங்க.
அம்மா, நான் ஃபஸ்ட்டு சிவனுக்கு போய் விளக்கேற்றி வைக்கிறேம்மா.
ஆ சரி பிங்கிமா, போய் சிவன் சாமிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு வா.
அம்மா, நான் சிவன் சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டேம்மா, விளக்கும் ஏற்றி வச்சுட்டேன். அப்புறம் முருகன் சாமிக்கும் நான் விளக்கேற்றி வச்சுட்டு வரேம்மா. முருகனப்பா, என் கூட எப்பவும் நீங்கள் தான் துணையாக இருக்கணும். நான் நல்லா படிக்கணும், எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும், எங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்கள் தான் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும்.
என்ன பிங்கிமா வேண்டிக்கிற? இவ்வளவு பெருசாக வேண்டிக்கிற போல இருக்கு.
ஆமாம்மா, நீங்கள் தானே சொன்னீங்க சாமியால் செய்ய முடியாததுன்னு எதுவுமே இல்லை அப்படின்னு. அதனால தான் என்னால் செய்ய முடியாததெல்லாம் சாமி கிட்ட சொல்லி செய்ய சொல்கிறேன்.
சரி சரி, நீ சாமி கும்பிட்டுட்டு வா, வீட்டுக்கு போகலாம். வீட்டில் போய் நாம் விளக்கேற்றி வைக்கணும், ஞாபகம் இருக்கா?
ஆ வரேம்மா, நம்ம வீட்டுக்கு போகலாம். நான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன், வாங்க வீட்டுக்கு போகலாம்.
என்ன காலுஜி, வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சு வைக்கிறேன்னு சொன்னீங்களே, முடிச்சிட்டிங்களா?
நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா சோனா? நான் முடிச்சிட்டேன். அப்படி நான் முடிக்காம இருந்தேனா நீ என்னை விடவா போற?
ஆ, அந்த பயம் இருக்கட்டும். வா பிங்கிமா, வீட்டில் எல்லா இடத்துலையும் விளக்கேற்றி வைக்கலாம்.
ஆ சரிம்மா, சாமி கும்பிட்டுட்டு விளக்கேத்தும். அம்மா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குமா. நம்ம வீட்டை பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சதும். ஏய் ஜாலி ஜாலி ஜாலி, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குமா. இதே போல் நான் வருஷம் வருஷம் இந்த மாதிரி நான் செய்கிறேம்மா.
இந்த ஸ்டோரியிலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, குழந்தைகளுக்கு எந்தெந்த பண்டிகை எதுக்காக செய்கிறோன்னு நாம தான் குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். அப்போதான் குழந்தைகளும் அந்த பண்டிகையை பற்றி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.